இன்றைய வேத தியானம் வசன ஆதாரம் எரேமியா 31ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். சஞ்சல நேரத்திலும் ஆறுதல் தருகிறவர் கர்த்தர் ஒருவர் தாங்க. அவர் உங்களுடைய சஞ்சலங்களை எல்லாம் மாற்றி உங்களை தேற்றி சந்தோஷப்படுத்துகிறவர். யாக்கோபின் வாழ்க்கையை பார்க்கும்போது அவரது வாழ்க்கையில் தான் எத்தனை சஞ்சலங்கள். யாக்கோபு தன் மகன் யோசேப்பை மிகவும் நேசித்தார். அவருக்கு பலவர்ண அங்கியை கொடுத்தார். அவர் மிகவும் நேசித்த யோசேப்பு அவரை விட்டு பிரிக்கப்பட்டார். ஒரு நாள் அவருடைய சகோதரர்கள் அவர் மேல் பொறாமை கொண்டு அவரை கொல்ல வேண்டும் என்று எண்ணி அவரை குழியில் தூக்கி போட்டு மீதியானவர்களிடத்தில் விற்று போட்டார்கள். அவருடைய பலவர்ண அங்கியை உரிந்து கொண்டார்கள். ஒரு வெள்ளாட்டு கடாவை அடித்து அவரது பலவர்ண அங்கியிலே அதன் இரத்தத்தை தோய்த்து தன் தகப்பனிடத்தில் அனுப்பி, இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். அப்பொழுது யாக்கோபுடைய உள்ளம் எவ்வளவு சஞ்சலப்பட்டிருக்கும், எவ்வளவு வேதனைப்பட்டிருந்திருக்கும். ஐயோ, என் மகனை துஷ்ட மிருகம் பீறி போட்டு விட்டதே என்று அவர் எவ்வளவு துடித்திருப்பார். ஒரு நாள் யோசேப்பு தன் தகப்பனாகிய யாக்கோபை அழைத்து கொண்டு வந்து பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினான். அப்பொழுது பார்வோன் யாக்கோபை நோக்கி, உமக்கு வயது என்ன என்று கேட்டான். அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் 130 வருஷம். என் ஆயுசு கொஞ்சமும் சஞ்சலமுமாயும் இருக்கிறது. அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று நம் ஆதியாகம புஸ்தகம் 47ஆம் அதிகாரம் 7-9 வசனங்களில் அவர் வேதனையோடு சொல்வதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் அவரது சஞ்சலத்தை எல்லாம் மாற்றி அவருக்கு ஆறுதல் செய்தார். எந்த மகன் துஷ்ட மிருகங்களினால் பீருண்டு பட்டு மரித்து போயிருப்பார் என்று எண்ணப்பட்டாரோ அந்த மகனை பார்வோனுடைய அரண்மனையிலே ராஜ பிரதானியாக கண்டார். தன்னுடைய முதிர் வயதில் தன்னை ஆதரிக்க அன்புள்ளவனாக கண்டார். கர்த்தர் அவரது சஞ்சலத்தை மகிழ்ச்சியாய் மாறப்படினார். வேதம் சொல்கிறது, ஸ்திரீயின் இடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாயினும் இருக்கிறான் என்று யோபு புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1 நாம் வாசிக்கலாம். ஸ்திரீயின் இடத்தில் பிறந்தவன் கர்த்தர் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அவன் சஞ்சலம் நிறைந்தவனாகவே காணப்படுவான். தெய்வ பிள்ளைகளே, ஆறுதலின் தேவனோ உங்களோடே கூட இருக்கிறார். அவர் உங்களோடே கூட இருக்கிறபடியினால் சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஆகவே நீங்கள் ஒன்றுக்கும் கலங்காமல் உங்கள் பாரங்களை எல்லாம் கர்த்தர் மீது வைத்து விடுங்கள். அவரே உங்கள் கலக்கங்களை நீக்க வல்லவர். எனவே ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்து முயற்சி செய்து முற்பட ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்கள் சஞ்சலத்திலிருந்து உங்களுக்கு ஆறுதல் கொடுத்து உங்களை வாழ வைப்பார். God bless you. Have a beautiful day.